அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேலம் ராகுல் பேசுகிறேன். தரமான பெண் குதிரை குட்டி ஒன்று லோ பட்ஜெட்டில் விற்பனை கொண்டு வந்திருக்கோம். அதோட பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். வாங்க, என்ன இதுங்கிற தெளிவாக பார்க்கலாம். குதிரை வந்து பார்த்துட்டிங்கன்னா பெண் குதிரை, வயசு வந்து ரெண்டு வயசு ஆகுது. பல்லு வந்து இப்போ தான் ரெண்டாம் பல்லு போட்டிருக்கு. நல்ல இளம் பொருள் தான். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச் இருக்குது குழாம்புக்கு மேலே இருந்து. இன்னும் ஒரு ரெண்டு இன்ச் வளரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வயசுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு நாற்பத்தாறு இன்ச் வந்துடும். இப்போ வந்து நாற்பத்தி நாலு இன்ச் இருக்குது குழாம்புக்கு மேலே இருந்து. குதிரைக்கு பழக்கம்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பழக்கம் இருக்குது, ஏறு சவாரி பழக்கம் இருக்குது. ரெண்டுக்குமே தெளிவாக போகுது. நாலு கால் லாடமே புது லாடம் தான் போட்டிருக்கோம். முந்தா நேத்து தான் லாடம் போட்டோம், போட்டு ஓட்டவே இல்லை. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டுறது மட்டும் தான் வேலையே, வேறு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. குதிரை குணத்தில் பார்த்தீங்கன்னா சாதுவான குணம், யார் வேணால் பிடிச்சிக்கலாம். கடி உதை எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. குழந்தை மாதிரி கேரக்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா குதிரைக்கு சுழி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது. நெத் சுழி நல்லா ஸ்தானத்தில் இருக்கும். மஸ்தகம் பாருங்க, தெளிவாக ஸ்தானத்தில் இருக்குது. மொத்தம் ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது. எக்ஸ்ட்ரா எந்த ஒரு சுழியுமே கிடையாது. குதிரைக்கு வந்து மார்கால் வெள்ளைன்னு சொல்லுவாங்க. இடது காலும் வலது காலும் வெள்ளையாக இருக்கும். குழாம்பு வெள்ளையாக இருக்கும், முடியும் வெள்ளையாக இருக்கும். குதிரையோட கை கால் வாட்டெல்லாம் பாருங்க, குதிரையோட ஸ்ட்ரெச்சர் பாருங்க, எந்த அளவுக்கு தோரணையாக இருக்குங்கிறத. பொருள் உண்மையிலே தரமான பொருளாக இருக்குது. குதிரைக்கு எதிர்பார்ப்பு விலையாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினேழாயிரம் ரூபாய் கேட்குறோம். முன்ன அனுசரித்து கொடுத்தலாம். ஆஃபர் ப்ரைஸ் தான் சொல்கிறோம். அதுலேயும் என்னால் என்ன பண்ணி தர முடியுமா கண்டிப்பாக நான் உங்களை அனுசரித்து பண்ணி கொடுக்குறேன். குதிரை இருக்கடன்னு பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் தான் இருக்குது. குட்டி வந்து நம்ம கையில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க என்னோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறந்தாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிங்க.